வரலாறே மறைக்க நினைத்த உண்மை. கிருஷ்ணர் நாம் அனைவரும் அறிந்தவர். ஆனால் நாம் அறிந்தது அவரின் வாழ்வின் ஒரு பகுதி மட்டுமே. பழம்பெரும் நூல்கள், காணாமல் போன கையெழுத்து பிரதிகள், மறைந்த குகைச்சுவரோவியங்கள், இவைகளில் மறைந்து கிடக்கும் ஒரு வேறு கிருஷ்ணரை நாம் இதுவரை பார்த்ததில்லை. மறைந்த உண்மை ஒன்று: மகாபாரதத்துக்கு முன்னால் கிருஷ்ணர் காப்பாற்றிய சில உயிர்கள் வரலாறு எழுதவே எழுதவில்லை. அவர்கள் யார்? ஏன் அவர்களைப் பற்றி எழுதப்படவில்லை? அந்த ரகசியம் இன்றளவும் சில மந்திரக் கதைகளில் மட்டுமே உயிரோடு இருக்கிறது. மறைந்த உண்மை இரண்டு. கடலின் கோபத்தையும் இடி மின்னலையும் மத்தியில் முதன்முறையாக ஆதிசேஷன் கிருஷ்ணர் முன் தோன்றிய இரவு எந்த நூலிலும் முழுமையாக இல்லை. அந்த சந்திப்பு ஒளியற்ற உலகத்தில் நடந்த ஒரு தெய்வீக தருணம். மறைந்த உண்மை மூன்று. கிருஷ்ணருக்கு இரண்டு உலகங்கள் இருந்தன. ஒரு உலகம் நாம் கேள்விப்பட்டது. மற்றொரு உலகம் அவருடன் நடந்த சிலருக்கே தெரிந்த அதிசய உலகம். அந்த உலகத்தின் கதைகள் காலத்தின் மடியில் புழுங்கி கிடக்கின்றன. இன்று அந்த மறைந்த கதவுகளை திறக்கப் போகிறோம். நூல்கள் சொல்லாதது, புராணங்கள் மறைத்தது, வரலாறு எழுதாதது. தொடர்ந்து பாருங்கள். காணாமல் போன கிருஷ்ணரின் வரலாறு இங்கிருந்தே தொடங்குகிறது.